பணக்காரங்கள்ட்ட பணம் இன்னும் மேல்மேலும் பெருகிக்கிட்டே தான் இருக்கு. அதற்கான ரகசியத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனல்ல mutual fund investments finance recordings videos போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோட ஷேர் பண்ணுங்க. பணக்காரங்க எப்போதுமே மேல மேல பணக்காரங்களா தான் ஆயிட்டே இருக்காங்க. அதுக்கு முக்கியமான ரீசன்ஸ், அவங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க, இல்லைன்னு சொல்ல வரல. எப்படியெல்லாம் பணம் சம்பாதிக்கலாம்னு பார்ப்பாங்க. ஆனா அதை விட எதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னா, அதை சரியான இடத்துல முதலீடு பண்றதுக்கு அவங்க ரொம்பவே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வளரக்கூடிய அசட்ஸ்ல அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த காலத்துல பண்ண மாதிரி traditional method gold, silver, real estate இதுலயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஆனா ஸ்டாக் மார்க்கெட்னு எடுத்துட்டீங்கன்னா ஷேர்ஸ்ல டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப ப்ரொஃபஷனலா இருக்கக்கூடிய பர்சன்ஸ் டைரக்ட் ஸ்டாக்லயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. இப்ப மேக்சிமம் பேர் எதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்லயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ல ரெண்டு விதமான ஃபண்டு ஏற்கனவே நம்ம லாஸ்ட் வீடியோல பார்த்திருக்கோம், index fund and active fund. இந்த ரெண்டுத்துலயுமே அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அதுலயும் முக்கியமா இண்டெக்ஸ் ஃபண்ட்லயும் அதிகமான முதலீடு இருக்கு. எதனால அப்படின்னு கேட்டீங்கன்னா, இண்டெக்ஸ் ஃபண்டில் லோ காஸ்ட், ஃபண்ட் மேனேஜரோட இன்வால்மெண்ட் இல்லாததுனால எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ கம்மியா இருக்கும். ரெண்டாவது, எப்படி வந்து நிஃப்டி இண்டெக்ஸ் பெஞ்ச்மார்க் இண்டெக்ஸ் எப்படி ரன் ஆயிட்டு இருக்கோ அதே மாதிரியே தான் இந்த நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸும் ரன் ஆகும். ஸோ மேக்சிமம் வந்து லோ காஸ்ட் குட் ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்காக இண்டெக்ஸ் ஃபண்டை சூஸ் பண்ணுவாங்க. அதையும் எப்படி பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா SIP மெத்தட்ல பண்ணுவாங்க. SIP மெத்தட்ல பண்ணும்பொழுது உங்களுக்கு டபுள் பெனிஃபிட் கிடைக்குது. சிஸ்டமேட்டிக்கா ஒரு பத்து வருஷம் போல தொடர்ந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணும் பொழுது உங்களுக்கு ருபி காஸ்ட் ஆவரேஜிங் கிடைக்குது. இப்ப ஒரு மாசம் கட்டிட்டு ஒரு மாசம் நம்மள மாதிரி விட்டுட்டு இந்த மாதிரிலாம் அவங்க செய்ய மாட்டாங்க. ஆரம்பிச்சா கரெக்டா அதே மாதிரி டிசிப்ளினா கட்டுவாங்க. அதனால அவங்களுக்கு என்ன ஆகும்னா டென்ஷன் இல்லாம லெஸ் காஸ்ட்ல அவங்களுக்கு ஒரு குட் ரிட்டர்ன் கிடைக்குது. ஸோ அவங்க SIP இண்டெக்ஸ் ஃபண்டு காம்போவை சூஸ் பண்ணுவாங்க. அதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இண்டெக்ஸ் ஃபண்ட்லயும் ரிஸ்க் இருக்கு. ஆக்டிவ் ஃபண்ட்ல எப்படி ரிஸ்க் இருக்கோ அதே மாதிரி இண்டெக்ஸ் ஃபண்ட்லயும் ரிஸ்க் இருக்கு. பெஞ்ச் மார்க் இண்டெக்ஸ் படி தான் எல்லா கம்பெனிஸ்லயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. நிஃப்டி ஃபிஃப்டி எப்படி இருக்கோ அதுல பெஞ்ச் மார்க் இண்டெக்ஸ்னு சொல்லுவாங்க. அதன்படி தான் நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸ்லயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ ஏதாவது ஒரு கம்பெனில ஒரு ஹை வெயிட்டேஜ் உள்ள கம்பெனில ஏதாவது ஒரு இஷ்யூ வருது அப்படின்னா நிஃப்டி ஃபிஃப்டி ஃபால் ஆகும். ஸோ ஆட்டோமேட்டிக்கா இண்டெக்ஸ் ஃபண்டும் ஃபால் ஆகும். அப்படி suppose three years two years போல தொடர்ந்து அவங்களுக்கு ஃபால் இருந்துட்டே இருந்ததுன்னா நம்மலாம் என்ன செய்வோம், நெகட்டிவ்ல வந்தா கூட நம்ம மார்க்கெட்டை விட்டு வெளில வந்துருவோம், அவங்க போக மாட்டாங்க. இதுதான் குட் டைம். ஸோ மேல எவ்வளவு அவங்களால இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமோ அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ என்ன ஆகும்னா ருபி காஸ்ட் ஆவரேஜ் ஆகும். ஆவரேஜ் ஆகும்போது டென் இயர்ஸ் லாங் டேர்ம் போட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு குட் ரிட்டர்ன் கிடைக்கும். இதுல நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது இண்டெக்ஸ் ஃபண்டா இருந்தாலும் சரி, ஆக்டிவ் ஃபண்டா இருந்தாலும் சரி, எதுவுமே ஷேர் மார்க்கெட்டோட ரிஸ்க் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ரெண்டாவது, டிசிப்ளினா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். எப்ப வந்து நீங்க டிசிப்ளினா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்களோ அப்பதான் உங்களாலையும் குட் ரிட்டர்ன் எடுக்க முடியும். தாரக மந்திரமே என்னன்னு கேட்டீங்கன்னா, பணம் பணத்தையே செய்யும். Money makes money. Don't work for money, make your money work for you. பணத்துக்காக அது பின்னாடி நீங்க ஓடாதீங்க, பணத்தை உங்களுக்காக வேலை செய்வீங்க. இதுதான் அவங்களுடைய சீக்ரெட்டு.
அவங்க பேசிவா எதுலெல்லாம் இன்கம் கிடைக்குது அப்படிங்கிறத அவங்க சர்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதில் எல்லாத்துலேயும் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. நம்மளால என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமோ நம்மளுடைய ரிஸ்க் டாலரன்ஸ்க்கு அதிகமான ரிஸ்க்குடைய அசட்ஸும் நிறையாவே இருக்கு. ஆனா நம்ம ஒரு மிடில் கிளாஸா இருக்கும் பொழுது நம்ம ஒரு கன்சர்வேட்டிவாகவும் இருக்கணும், அதே சமயம் குரோத்தும் வரணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு அசட் கிளாஸ்ல நீங்க தொடர்ந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா நீங்களும் ஒரு நாள் கோடீஸ்வரர் ஆகலாம். அவங்க நம்மள மாதிரி ஒரு உண்டியல்ல சேர்க்கிறதோ இல்ல பேங்க் டெபாசிட்ஸ் மட்டும் வச்சிருக்கிறதோ இந்த மாதிரி வச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்ஃப்ளேஷன், அதாவது விலைவாசி ஏற்றம்ங்கிறது அவங்களுக்கு அதை எப்படி பீட் பண்ணணும் அப்படிங்கிற ரகசியம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். பேங்க்ல போட்டு வச்சிருந்தீங்க, எஸ்பி அக்கௌண்ட்ல போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு ஃபோர் பர்சன்ட் போல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கலாம். இதே இதே ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டு வச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ் பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கலாம். ஆனா இன்ஃப்ளேஷனுங்கிறது ஏழு பர்சன்ட் இருக்கு, அதுக்கு மேலேயும் போகலாம். அப்படி இருக்கிற சமயத்துல எப்படி வந்து விலைவாசிய சமாளிக்கிறதுங்கிற ரகசியம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால அவங்க எப்பொழுதுமே பணத்தை ஒரு நாள் கூட ஃப்ரீ இன்ட்ரெஸ்ட்ல எதுலையும் வச்சுக்க மாட்டாங்க. அதாவது இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு இடத்துல அவங்க வைக்க மாட்டாங்க. இப்போ டைரக்டா ஷேர் மார்க்கெட்ல ட்ரேடிங் பண்றவங்க கூட என்ன செய்வாங்க அப்படின்னா ஓவர் நைட் ஃபண்ட்ஸ் அப்படின்லாம் இருக்கு. ஸோ அந்த ஒன் டே கூட அவங்க என்ன செய்வாங்கன்னா அந்த மாதிரி ஓவர் நைட் ஃபண்ட்ஸ்ல போட்டு அந்த பணத்துக்கான இன்ட்ரெஸ்டை எடுத்துருவாங்க. ஸோ அவங்க ஒரு நாள் கூட அந்த பணத்தை வந்து ஹோல்ட் பண்ணி எந்த இடத்துலயும் இன்ட்ரெஸ்ட் இல்லாம வச்சுக்க மாட்டாங்க. அதுதான் அவங்க பயன்படுத்தக்கூடிய பெரிய ரகசியம். நம்ம அவங்க கிட்டேருந்து என்ன கத்துக்கணும் அப்படின்னா பணத்தை எப்படி பெருக்கிறது, எதுலெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா நமக்கு குரோத் கிடைக்கும், அதே சமயம் நம்ம ஸ்கின்னையும் சேவ் பண்ணிக்கணும், நம்ம ஹார்ட் ஏர்ன் மணியும் சேவ் பண்ணிக்கணும். அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். பணக்காரங்க முக்கியமா அவங்க என்ன செய்வாங்கன்னா எதுல அதிகமான குரோத் கிடைக்குதுன்னு பார்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதை விட அவங்க முதலீடு இழக்காமல் இருக்கிறதுக்கு எதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு ஃபர்ஸ்ட் சர்ச் பண்ணுவாங்க. அதற்கு பிறகுதான் அவங்க குரோத்தை பத்தியே யோசிப்பாங்க. அதே சமயம் அந்த குரோத்து இன்ஃப்ளேஷனை பீட் பண்ற மாதிரியும் இருக்கணும், அவங்களுடைய பினான்சியல் கோலை அடையிற மாதிரியும் இருக்கணும். இது எல்லாமே பார்த்து தான் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஆனா நம்ம எந்த கோலும் இல்லாம டிசிப்ளினும் இல்லாம எல்லாரும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க, இதுல போட்டா அதிக பணம் வரும், ஒரே நாள்ல கோடீஸ்வரன் ஆகலாம், இப்படியெல்லாம் பார்த்து பணத்தை இழந்துட்டு நிக்கிறோம். தயவு செய்து நம்ம ஹார்ட் ஏர்ன்டு மணியை சேவ் பண்ணிக்கணும் அப்படின்னா உங்க முதலீடு இழக்காத ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் அதே சமயம் லாங் டேர்மா டிசிப்ளினா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நல்ல குட் ரிட்டர்ன் எடுக்கிறதுக்கான வழியை தான் நீங்க பார்க்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா S I P S I P systematic investment plan SIP வந்து ஒரு நல்ல பெஸ்ட் மெத்தடாக இருக்கும். அதில் நீங்கள் எந்த ஃபண்டு சூஸ் பண்ணணும், உங் உங்கள் ரிஸ்க்குக்கு எந்த ஃபண்டு நல்லது, உங்கள் கோலுக்கு எந்த ஃபண்ட் நல்லதுங்கிறத உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கேட்டுட்டு
நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க.
ப்ரொஃபஷனலாக இருக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா எதையும் போஸ்ட்போன் பண்ணி தள்ளி போடவே மாட்டாங்க. இது அப்படியா இது இப்படியான்னு ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கவே மாட்டாங்க. அதன் பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு இமீடியட்டாக ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம மட்டும்தான் நிறைய வீடியோஸ் பார்க்குறோம், நிறையா கேட்குறோம், ஆனால் எதையும் ஸ்டார்ட் பண்ணவே மாட்டேங்கிறோம். முதல்ல சின்ன அமௌண்ட்டில் ஸ்டார்ட் பண்ணுங்க.
மியூச்சுவல் ஃபண்ட் பற்றி தெரிஞ்சுக்குங்க. தெரியலனா நிறைய வீடியோஸ் இருக்குது, அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைஸரை கேட்டுட்டு நீங்கள் சின்ன அமௌண்ட்டில் முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாள் கோடீஸ்வரர் ஆகலாம். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.